தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு அடை செய்ய போகிறோம். பாருங்கள், வாழைத்தண்டு நைஸாக பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம். பாருங்கள், கொஞ்ச நேரம் அரிஞ்சு வெளில வச்சோம்னா கருத்துரும். இப்போ எவ்வளோ நைஸாக இது அரிஞ்சிருக்கும் பாருங்கள். இதுதான் இட்லி மாவில் அடை செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பாருங்கள், இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்களேன், இட்லி மாவு நம்ம கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இட்லி மாவு அதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். ஓமம் எடுத்து வச்சுருக்குறோம். உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சோம். மஞ்சத்தூள் எடுத்து வச்சிட்டோம். பெருங்காயத்தூள் வச்சுக்கிட்டோம். மிளகாய்த்தூள் ரொம்ப காரம் போட்டுறாதையே கொஞ்சம் போடுங்க, குழந்தைங்க சாப்பிடாது. இப்போ அதுக்கு இந்த வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் வெங்காய கட்டிங்கில் வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி வெங்காய கட்டிங்கில் வெங்காயத்தை போட்டு இது மாதிரி போட்டு இப்படியே உள்ள வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு இதை சுற்றுனோம்னா வெங்காயம் நல்லா கட் பண்ணி கொடுத்துரும். இப்படி வெங்காயம் கட் பண்ணி கொடுத்துரும். இந்த வெங்காய கட்டிங்கில் தான் இதை கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த வெங்காயமும் போட்டுக்கிடுவோம். இப்போ மாவு எடுத்துக்கிடுவோமே. மாவை எடுத்துட்டு பாருங்கள், இந்த வெங்காயம் பாருங்கள், பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை இதில் போட்டுருவோமே பாருங்கள். இப்போ போட்டுட்டோம் பாருங்கள். பின்னாடி இதுக்கு மூடி ஜாயிண்ட் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இது மேலே வச்சு இந்த வெங்காயம் இதை வச்சு இது மேலே போட்டு இங்கே போட்டு கட் பண்ணோம்னா அடை சுற்றி கட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், இந்த வாழைத்தண்டையும் இதில் நம்ம சேர்த்துருவோம். இந்த வாழைத்தண்டு எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். நல்லா கொஞ்சம் புழிஞ்சு விட்ருவோம். தண்ணி இல்லாமல் புழிஞ்சு விட்டுட்டு இதை சேர்த்துருவோம். இப்போ இந்த வாழைத்தண்டு எல்லாத்தையுமே இதில் சேர்க்குறோம். நிறையா வாழைத்தண்டு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்கள்லாம் அதில் சேர்த்துருவோமே. இப்போ போட்டோம். வாழைத்தண்டு கண்டிப்பாக சாப்பிட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால குழந்தைங்க சாப்பிடாது, விரும்பி வாழைத்தண்டு சாப்பிடாது. அதனால தான் நம்ம இப்போ வந்து அடமாவில் வாழைத்தண்டு போட்டு செய்கிறோம். பாருங்கள், இதில் இப்போ நல்லா கிண்டிக்கிறோமே. பாருங்கள், வாழைத்தண்டு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா கிண்டி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சமமாக இருக்குது. தண்டு வாழைத்தண்டு வெங்காயம் எல்லாம் சமமாக இருக்குது. இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிடுவோம். தோசைக்கல்ல வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் போடுவோம். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இல்லை நெய் போடணும், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் போடணும். அப்போ தான் வாசமாக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம். போட்டு வெங்காயம் வச்சு நல்லா இப்படி எல்லா இடமும் தடவி விட்டுறணும். இப்படி வெங்காயம் போட்டு நல்லா தடவி விட்டுட்டு வச்சிடணும். இப்போ வெங்காயம் த தடவி எண்ணெய் கல் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. நிறைய மாவு எடுக்காமல் கொஞ்சமாக. ஏன்னா இந்த சின்ன சின்ன அடையாக தட்டினா தான் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. பெருசு பெருசாக செஞ்சோம்னா ஒன்று சாப்பிட்டுட்டு ஓடிடுங்க. வாழைத்தண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு இது சாமானியம் குழந்தைங்க சாப்பிடாது. அதனால தான் நம்ம வந்து இந்த மெத்தடில் செய்கிறோம். ஓமம் சேர்த்துருக்குறோம், பெருங்காயம் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்ப செரிமானம் கொடுத்துரும். ரொம்ப பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் செரிமானம் கொடுத்துரும். இந்த வாழைத்தண்டே செரிமானம் தான் கொடுக்கும். அது மாதிரிக்கு ஓமமும் செரிமானம் கொள்ள பொருள் தான். இப்போ வந்து நம்ம சின்ன சின்னதாக தட்டிட்டோம் பாருங்கள். இந்த அடை வெந்துருச்சு. ஐயோ, திருப்பி போட்டுருவோமே. பாருங்க, அருமையாக வெந்து வெந்துக்கிட்டு இருக்கு. திருப்பி போட்டு ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தண்டு நல்லா வெந்துடும். பாருங்கள், அருமையாக இருக்குது. இது மாதிரி குழந்தைங்களுக்கு அடை செஞ்சு கொடுத்தோம்னா பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நம்ம தோசை மாவு இட்லி மாவை நம்ம ரெடி பண்ணி வீட்டில் எப்போதுமே வச்சுருப்போம், அதில் செஞ்சு கொடுக்கலாம். இதுக்குன்னு தனியாக மாவு அரைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா அப்படி கொஞ்சம் நைஸாக தட்டி விடுவோமே. அப்படியே தட்டி விட்டுட்டு கொஞ்சம் நைஸாக ஆயிரும், ஒரு மொறு மொறுப்பு கிடைக்கும். மொறு மொறு இருந்தால் தான் அவங்க சாப்பிட்றாங்க குழந்தைங்க. லைட்டாக மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்படி நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப எண்ணெய் போட வேண்டாம். இது மாதிரி சும்மா செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். பாருங்கப்பா, வாழைத்தண்டு அடை வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ திருப்பி போடுவோமே. இன்னும் கொஞ்சமாக வேகணும், இன்னும் கொஞ்சமாக வேகணும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக விட்டு கொஞ்சம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வெந்து வர்றதுக்கும் ஒரு பொன்னிறமாக வர்றதுக்கும் கரியாமல் இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம், அருமையாக எடுத்துடலாம் பாருங்கள். இந்த நல்லா மொறு மொறுப்பாக நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். இப்போ இதை எடுத்துருவோமே. பாருங்கப்பா, அடை சூப்பராக இருக்குது. இதுக்கு பாருங்கள், தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு செஞ்சது, தக்காளி இதெல்லாம் காரசாரமாக தக்காளி தொக்கு இருக்குது. அடைக்கு தொட்டுக்கிறது சைடிஷ்க்கு தக்காளி தொக்கு இருக்குது. பாருங்கள், சாம்பார் இருக்குது, இட்லி சாம்பார். இந்த இந்த அடையும் இந்த இட்லி சாம்பார் இந்த தக்காளி தொக்கு சூப்பர் ஐட்டம்ப்பா. அருமையான சாப்பாடு பாருங்கள், அருமையான சாப்பாடு. அடையை பார்த்தாலே பா சாப்பிட்றது போல் பிடிக்கும். இந்த ஒரு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா எப்படியும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த வாழைத்தண்டு சாப்பிட்ருங்க. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சிம்பிளான ச சிம்பிளாக செஞ்சு கொடுப்போம். ரொம்ப விரிவாக போய் கம்பீரமாக செய்ய வேண்டாம். இப்படி ஒரு சிம்பிளாக சின்ன சின்ன மெத்தடில் செஞ்சு கொடுப்போம். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.